நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல அதிகமான நபர்கள் எழுப்பிய ஒரு கேள்விதான், பாலருவி எக்ஸ்பிரஸ் எப்போது தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்படும் என்கிற ஒரு கேள்வி. தற்போது அதற்கு பதில் கிடைத்திருக்கின்றது. வருகின்ற வியாழக்கிழமையிலிருந்து பாலக்காடு திருநெல்வேலியிடையே இயக்கப்படும் பாலருவி எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட உள்ளது. மத்திய சுற்றுலாத்துறையின் இணையமைச்சர் அவர்கள் இந்த ரயில் சேவையை பாலக்காட்டிலிருந்து தூத்துக்குடிக்கு துவங்கி வைக்க இருக்கிறார். தமிழ்நாட்டின் தூத்துக்குடியிலிருந்து கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளை இணைக்கப் போகும் முதல் ரயிலாக இந்த ரயில் அமைய உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 16791 16792 என்ற எண்ணில் திருநெல்வேலி பாலக்காடு இடையே பாலருவி எக்ஸ்பிரஸ் என்ற பெயரில் ஒரு ரயிலானது தினமும் இயக்கப்பட்டு வருகிறது. சரியாக 9 மாதங்களுக்கு முன்பு இந்த ரயிலை திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி வரை நீட்டிப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்படும் பரிந்துரையில் அனுப்பப்பட்ட ஒரு பரிந்துரை தான் இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலை தூத்துக்குடி வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அந்த பரிந்துரையை பரிசீலனை செய்து இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி சுமார் 9 மாதங்களுக்கு பிறகு வருகின்ற ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று இந்த ரயிலானது தூத்துக்குடி வரை நீட்டிக்கப்பட உள்ளது. மத்திய சுற்றுலாத்துறையின் இணையமைச்சராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி அவர்கள் இந்த ரயில் சேவையை பாலக்காடு ரயில் நிலையத்திலிருந்து தூத்துக்குடி வரை துவங்கி வைக்க உள்ளார். வருகின்ற வியாழக்கிழமை மாலை 3 மணி அளவில் பாலக்காட்டிலிருந்து தூத்துக்குடிக்கான இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையையும், எர்ணாகுளம் ஹவுரா இடையே இயங்கும் அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான ஆலுவா ரயில் நிலையத்தில் புதிய நிறுத்தம் என பல்வேறு விதமான ரயில் சேவைகளை துவங்கி வைக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் திருவனந்தபுரம் மற்றும் பாலக்காடு ரயில்வே கோட்ட மேலாளர்கள் மற்றும் பாலக்காட்டின் MP என பல்வேறு நபர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். வர்த்தக ரீதியிலாகட்டும் பொதுமக்களின் பொது போக்குவரத்து சேவையிலும் தூத்துக்குடியையும் கேரளாவையும் இணைக்கப் போகும் முதல் ரயிலாக இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் அமைய உள்ளது. இந்த ரயிலுக்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கிய நேரம் என்பது 9 மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நேர மாற்றத்தில் சில மாற்றங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போது இந்த ரயில் பாலக்காட்டிலிருந்து மாலை 4:05 மணிக்கு புறப்பட்டு தூத்துக்குடிக்கு மறுநாள் காலை 7 மணிக்கு வந்து சேரும் வகையிலும், மறுமார்க்கத்தில் தூத்துக்குடியிலிருந்து இரவு 9:25 மணிக்கு புறப்பட்டு பாலக்காட்டிற்கு மறுநாள் மதியம் 12 மணிக்கு சென்று சேரும் வகையில் தான் இந்த ரயிலுக்கான அட்டவணையை இந்திய ரயில்வே வாரியமானது வெளியிட்டிருந்தது. இந்த நேரத்தில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதாவது திருநெல்வேலியும் தூத்துக்குடிக்கு நீட்டிக்கப்படும் பகுதியில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். திருநெல்வேலி தூத்துக்குடி இடையே நீட்டிக்கும் போது இந்த ரயிலுக்கு எந்த விதமான நிறுத்தமுமே கிடையாது. நான் ஸ்டாப்பா தான் செல்ல போகுது. வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷன்ல ஆபரேஷனல் ஹால்ட் அப்படிங்கிற ஒரு ஹால்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த ரயில் என்ஜின் மாற்றத்துக்காக அது கொடுத்திருந்தாங்க. ஏனென்றால் வாஞ்சி மணியாச்சி பைபாஸ் வழியாக சரக்கு ரயில்கள் செல்வதற்கு மட்டுமே அனுமதி உள்ளது. இந்த வழித்தடத்தில் பயணிகளுடன் ரயில்கள் செல்வதற்கான அனுமதி தற்போது வரை வழங்கப்படவில்லை. ரீசென்ட்லி கூட இந்த வாஞ்சி மணியாச்சி பைபாஸ்ல பாத்தீங்கன்னா OMS inspection இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நடைபெற்றுச்சு. எனவே நாம் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரயிலை வாஞ்சி மணியாச்சி பைபாஸ் வழியாக இயக்கினாங்கன்னா நேரம் என்பது மிகவும் குறையும். ஏனென்றால் வாஞ்சி மணியாச்சியில் ஸ்டாப்பிங் கிடையாது. ஒன்லி ரேக் ரிவர்சலுக்காக மட்டும்தான் ட்ரெயின் வந்து ஸ்டாப் பண்ண போறாங்க. எனவே இது தொடர்பான முழு அதிகாரப்பூர்வ ரயில்வேயின் கால அட்டவணையானது மிக விரைவில், அதாவது இன்னும் 2 நாட்களுக்குள் வெளியிடப்படும். அப்போது இது தொடர்பான முழு தகவல் நமக்கு கிடைக்கப்பெறும். வாஞ்சி மணியாச்சி பைபாஸ் வழியாக செல்ல போகிறதா அல்லது வாஞ்சி மணியாச்சியில் சென்று ரிவர்சல் எடுக்க போதா அப்படிங்கிறது.
சரியாக இந்த 9 மாதங்களுக்கு முன்பு 2 ரயில்களின் நீட்டிப்பிற்கு ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கியது. ஒன்று திருவனந்தபுரம் மதுரை அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலை ராமேஸ்வரம் வரை நீட்டிப்பது, மற்றொன்று இந்த பாலருவி எக்ஸ்பிரஸை தூத்துக்குடி வரை நீட்டிப்பது. இதில் ஒன்று தற்போது வருகின்ற வியாழக்கிழமை முதல் நடைபெற இருக்கின்றது. அமிர்தா எக்ஸ்பிரஸ் பாம்பன் பாலம் முடிந்த பிறகு ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. வருகின்ற 15ஆம் தேதியிலிருந்து பாலக்காட்டிலிருந்தும் 16ஆம் தேதியிலிருந்து தூத்துக்குடியிலிருந்தும் இந்த ரயில் சேவை தனது பயணத்தை துவங்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ரயிலில் கூடுதலாக 4 பெட்டிகள் இணைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்போது 14 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த வழித்தடத்தில் இயங்கக்கூடிய சென்னை எழும்பூர் கொல்லம், அதே போலவே எர்ணாகுளம் வேளாங்கண்ணி போன்ற ரயில்களுக்கு 18 பெட்டிகள் அதிகரிப்பு என்பது நடைபெற்றது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த ரயிலின் தூத்துக்குடி நீட்டிப்புடன் கூடுதல் 4 பெட்டிகள் இணைக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. தூத்துக்குடியிலிருந்து முதல் முறையாக செங்கோட்டை, கேரள மாநிலத்தின் கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம், கொச்சி, பாலக்காடு போன்ற பகுதிகளுக்கு முதல் நேரடி ரயில் சேவை கிடைக்கப்பெற உள்ளது. வருகின்ற வியாழக்கிழமை ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று மத்திய சுற்றுலாத்துறையின் இணையமைச்சர் சுரேஷ் கோபி அவர்கள் இந்த ரயில் சேவையை பாலக்காடிலிருந்து துவங்கி வைக்க உள்ளார். இது தூத்துக்குடி பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். தூத்துக்குடிக்கென்று அறிவிக்கப்பட்ட 2 ரயில்களும் தற்போது இயங்க துவங்கியுள்ளது. ஒன்று தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ், மற்றொன்று இந்த பாலக்காட்டிற்கான பாலருவி எக்ஸ்பிரஸ் தற்போது தூத்துக்குடியிலும் தனது பயணத்தை துவங்கி இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.